இவனை மாதிரி ஆளுங்க கிட்டலாம் பயந்து பயந்து உயிர் வாழ்றதை விட என்ன நடந்தாலும் பாத்துக்கலான்னு இறங்கி ஒரு கை பாத்திரணும். அதனால உயிரே போனாலும் கவலை இல்லப்பா.
நீ சொல்றதும் சரிதாம்மா. ஆனா என்ன பண்றது, நான் பொம்பளை பிள்ளைங்களை பெத்து வச்சிருக்கேனேம்மா. அதனால சில நேரத்துல சில இடங்கள்ல ரொம்ப பொறுமையா தானம்மா போகணும்.
பொறுமையா போறது தப்பு கிடையாதுப்பா. ஆனா எல்லா பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு. நான் உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு கேக்குறேன். இந்த மாதிரி பொறுக்கிய பெத்தவங்களே இந்த உலகத்துல தலை நிமிர்ந்து நடக்கிறப்ப பொம்பளை பிள்ளைங்களை பெத்த நீங்க எதுக்காக தலை குனிஞ்சு நடக்கணும்? பொம்பளை பிள்ளைங்களுக்கு தைரியத்தையும் ஆம்பளை பிள்ளைங்களுக்கு ஒழுக்கத்தையும் சொல்லி கொடுத்து வளர்க்கணும். அதனால இன்னொரு முறை பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கோன்னு கூனி குறுகி சொல்லாம கம்பீரமா தைரியமா சொல்லுங்க. இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள நம்ம வாங்கின பணத்தை வட்டியும் முதலுமா திருப்பி கொடுக்கறப்போ அந்த குமாரசாமிய நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க.
இந்த ரத்னம் நம்ம விரிச்ச வலையில தொக்கா வந்து மாட்டிக்கிட்டான். நம்ம ஒரு மாஸ்டர் பிளான் போட்டு அவனுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தா அந்த அசைன்மெண்ட்டை முடிக்கிறதுல நம்மளை விட இவன் ரொம்ப தீவிரமா இருக்கானே. இவன் ஃபோன் போடுறப்ப ஃபர்ஸ்ட் டைமே போனை அட்டன் பண்ணிட்டோம்னா அப்புறம் இந்த இந்துக்கு என்ன மரியாதை? இவனுங்க மாதிரி ஆளுங்க கிட்ட எப்பவுமே நம்ம கெத்தாதான் இருக்கணும். எப்படியும் மறுபடியும் கூப்பிடுவான், அப்ப என்னன்னு கேட்டுக்கலாம். ஆ சொல்லு ரத்னம், கொடுத்த அசைன்மெண்டோட ஸ்டேட்டஸ் இப்ப என்ன நிலைமையில இருக்கு?
அம்மா, நீங்க சொன்ன மாதிரியே சாலக்குடி சித்ராட்ட சொல்லி சாப்பாட்டுல விஷத்தை கலந்து அந்த திவ்யாக்கு கொடுத்தாச்சுமா. அந்த சாப்பாடை சாப்பிட்ட உடனே அதோட திவ்யா கதை முடிஞ்சிரும்மா.
ஆ சரி ரத்னம், நான் கொடுத்த அசைன்மெண்ட்டை முழுசா முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எனக்கு கால் பண்ணி என்ன தகவல்னு சொல்லு. ம்?
சரிங்கம்மா. எதுக்காக திவ்யாவோட கதையை அவசரமா முடிக்க சொல்றாங்கன்னு தெரியலையே. சீதா விஷயத்துல திவ்யா தான் நமக்கு குடைச்சல் கொடுத்துட்டு இருந்தா. நாமளே இவளை போட்டு தள்ளலாம்னு நினைச்சிட்டு இருந்தோம். இந்தம்மாவுக்கு பயந்து தான் அவளை உயிரோட விட்டு வச்சிட்டு இருந்தோம். இப்ப என்னடானா இந்த அம்மாவே ஜெயிலே வச்சு அவளை கொலை பண்ண சொல்றாங்களே, ஒன்றும் புரியலையே. ம், ரொம்ப யோசிச்சோம்னா நிம்மதி போயிடும். ம்.